Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. திருவள்ளூர் அருகே சிறப்பு உதவி ஆய்வாளர் மீது கிராம மக்கள் ஒன்று திரண்டு புகார் அளித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெண்களை அநாகரிகமாக பேசி மிரட்டுவதாக கூறி சிறப்பு உதவி ஆய்வாளர் புகைப்படத்துடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியத்துக்குட்பட்ட எல்லம்பேட்டை கிராமத்தை சார்ந்த விஜயா கணவர் பெயர் முருகன். இவர் அப்பகுதியில் வசித்து வரும் நிலையில் மேலும் ஐம்பதுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அதே கிராமத்தை ஒட்டியுள்ள பகுதியில் தனியாருக்கு சொந்தமான ஐடிஐ நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்நிறுவனத்தில் சுமார் இருபது டன் மதிப்பிலான இரும்பு பொருட்களும் அதே போன்ற மிஷனரி பொருட்களும் திருடு போனதாக கூறப்படும் நிலையில் அதை அந்த நிறுவனத்திற்கு அருகே உள்ள குடியிருப்புகளில் வசிக்கும் நபர்கள் திருடிச் சென்றதாகவும் நிறுவனத்தின் உரிமையாளர் பாபு என்பவர் ஊத்துக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாக கூறப்படும் நிலையில் ஊத்துக்கோட்டை காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் சிறப்பு உதவி ஆய்வாளர் பாஸ்கரன் என்பவர் அதை ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டு அன்றாட கூலிக்கு செல்லும் நபர்களை ஆண்கள் இல்லாத நேரத்தில் குடியிருப்பு பகுதிகளுக்கு சென்று பெண்களை அநாகரிகமாக பேசுவதும் மிரட்டும் தோணியில் பேசுவதும் அனைவரையும் கூட்டிச் சென்று லாடம் கட்டி விடுவேன் என மிரட்டுவது, யார்கிட்ட வேணா சொல்லுங்க, ஜட்ஜி கிட்ட கூட சொல்லுங்க என்று பெண்கள் மூதாட்டிகளை ஒருமையில் பேசி அசிங்கமான வார்த்தைகளால் மிரட்டியதாக கூறப்படும் நிலையில் அந்த கிராமத்தை சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் இன்று திருவள்ளூர் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வந்து தமது புகார் மனுவை அளித்தனர். அப்போது பேசிய கிராமத்தை சார்ந்தவர்கள் ஜன்னலை உடைத்து இருபது டன் மதிப்புள்ள பொருட்களை திருடியுள்ளனர் என்பதை கைரேகை நிபுணர்களை வரவழைத்து யார் திருடினார்கள் என கண்டுபிடியுங்கள், சிசிடிவி கேமராக்கள் உள்ளதே சார் என கேட்டதற்கு உனக்கு மோப்ப நாயை கொண்டு வந்து தேடுகிறேன், மரியாதையா உங்க வீட்டு ஆம்பளைங்களை திருடியதை ஒப்புக்கொள்ள சொல்லுங்க என்று கூறியதும் அசிங்கமான வார்த்தைகளால் அநாகரிகமாக பேசி மிரட்டியதாக தெரிவித்த அந்த பெண் தொடர்ந்து கிராமத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் சென்று திருடியதையும் ஒப்புக்கொள்ளுங்கள் என்று கூறி கையூட்டு பெற்றுக்கொண்டு மிரட்டி வருகிறார் என குற்றம் சாட்டியுள்ளார். பணம் பெற்றுக்கொண்டுதான் மிரட்டுகிறீர்களா என்று கேட்டதற்கு ஆமாம், பெற்றுக்கொண்டதால் தான் மிரட்டுகிறேன் என்று ஓப்பனாக கூறி தங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்குகிறார்கள் என புகார் அளித்துள்ளனர்.
அவர் பாஸ்கர் சார் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆள் இல்லாதப்போ வந்தார் சார். ஜென்ஸ் யாரும் இல்லை, லேடிஸ் மட்டும் தான் இருந்தோம். நானும் எங்கள் அம்மா எங்கள் ஆயா. அப்போ அவர் வந்து சொன்னார், உங்கள் அப்பா இல்லையாம்மான்னு கேட்டார். இல்லை சார்னு சொன்னதுக்கு எங்கம்மா போயிருக்காருங்க, இதுமாரி வெளியே போயிருக்காருன்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் சொல்கிறாரு, சாயந்தரம் நான் திங்கட்கிழமை காலைல பத்து மணிக்கெல்லாம் ஊத்துக்கோட்டையில் வரலையானா நாங்கள் திங்கட்கிழமை நைட்டு அவரை ரிமாண்ட் பண்ணுறோன்னு சொன்னார் சார். அதுக்கு நாங்கள் சொன்னோம், எதனால் ரிமாண்ட் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை திருட்டு போயிடுச்சு, இவன் தான் இவன் தான் திருடினான், அந்த சொன்னார் சார். நான் கைரேகை வச்சு கண்டுபிடிக்கணும்னு நான் சொன்னதுக்கு, வாயா உனக்கு மோப்ப நாயை வச்சு நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், அதுதான் எங்களுக்கு வேலையான்னு கேட்குறாரு சார். நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு அசிங்க அசிங்கமாக தகாத வார்த்தைலாம் பேசி எங்களை அசிங்கமாக பேசுகிறாரு சார். குழந்தை வச்சுருக்கோம், என்னை கூட ரிமாண்ட் பண்ணுறீங்களா, உன்னை கூட நான் ரிமாண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. அது அவர் வந்து உங்களுக்கு பணம் இருக்கிற பக்கம் தான் நீங்கள் பேசுகிறீங்கன்னு கேட்டதுக்கு, ஆமாம் நான் பணம் இருக்கிற பக்கம் தான் நாங்கள் பேசுவோம்னு சொல்கிறாரு சார்.